அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த திக்ரை முன்னூற்றி பதிமூன்று தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை மறுக்காமல் தருவான். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த திக்ரை ஓதுவோம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை நமக்கு மறுக்காமல் வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ர். நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள், அதே போன்று அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த இமாம்களாக இருக்கலாம், இறைநேசர்களாக இருக்கலாம், தங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சினை ஏற்பட்டால் அல்லது கஷ்டங்கள் ஏற்பட்டால் அல்லது தங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை அது பூர்த்தியாக வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே கையேந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உடனே அவனுடைய உதவியை வழங்கினான். ஒரு சஹாபி தன்னுடைய தோட்டத்திற்கு தண்ணீர் தேவை, தான் விவசாயம் செய்யக்கூடிய அந்த தோட்டத்திற்கு தண்ணீர் தேவை. அந்த சஹாபி இரண்டு ரக்கா தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய தோட்டத்திற்கு மாத்திரம் அல்லாஹ் நீரை பொழிய வைத்தான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களையும் அங்கீகரிப்பான். நம்முடைய துஆக்களுக்கும் அல்லாஹ் பதிலை வழங்குவான். இந்த திக்ர், இந்த துஆவை நாம் முன்னூத்தி பதிமூன்று தடவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆ. என்ன துஆ என்றால், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ் என்று வரக்கூடிய இதனை நாம் முன்னூத்தி பதிமூன்று தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.